ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வீட்டு மருத்துவ குறிப்பு தான் ஒன்று பார்க்க போகிறோம். நமக்கு இந்த வெயில் காலங்களில் கையில் காலில் எல்லாம் இது மாதிரி தடித்து தடித்து போயிடும். அரிக்கும், சொரிஞ்சாக்கா தடித்து போயிடும், அந்த இடம் அப்படியே செவந்து போயிடும். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வரும், பெரியவங்களுக்கும் வரும். இதை வந்து கிராமப்புறங்களில் செனப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு மருந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். குப்பைமேனி இலை பாருங்கள், இது எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஒரு செடி இருந்தால் அப்படியே நிறைய வளர்ந்து வந்துடும். அது வந்து இலை வேர் எல்லாமே மருந்துக்குள்ளது. பூ எல்லாமே நல்லா பறிச்சுக்கலாம் துளிராத. அது ஒரு கைப்பிடி அளவு பறிச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்மளுடைய தும்பை செடி, அதுவும் பறிச்சுக்கலாம். இப்போ இது ஒரு கைப்பிடி இருக்குது. இதில் பூவெல்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல உங்களுக்கு, அதோட சேர்த்தே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஏதோ தும்பை செடி இருக்குது பாருங்கள், அதுக்கு போவோம். அதுலேயுமே அவ்வளோதான், அந்த காய் பூ தண்டு எல்லாமே இலசாக இருக்கிறத அப்படியே கிள்ளி எடுத்துக்கலாம் நம்ம. இது ஒரு கைப்பிடி எடுத்திருக்கோம், அதுவும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தோட்டத்திலே இருக்கும், நம்ம தேடி எடுத்துக்கணும், அவ்வளவுதான். இப்போ நிறைய பேருக்கு இதோட பயன்பாடெல்லாம் தெரியறதில்ல. ஆனால் இதெல்லாம் வந்து நல்ல மருந்து. இது அரிப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. விஷக்கடி, பூச்சிக்கடி, அலர்ஜி அதுக்கெல்லாம் வந்து கை கண்ட மருந்து. இது ரெண்டையுமே நல்லா அலசிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்து அரைச்சோம்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா பிழிஞ்சிட்டு ஜாரில் சேர்த்துக்கோங்க. குப்பைமேனி இலை சேர்த்தாச்சு. அடுத்து தும்பை இலையும் அலசிட்டு அதையும் நல்லா பிழிஞ்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேப்பிலை கிடச்சா கூட போட்டுக்கலாம். நாயுருவி செடியோட இலை கூட போட்டுக்கலாம். அதெல்லாமே வந்து இந்த மாதிரி அலர்ஜிக்கு உகந்தது. நம்மக்கிட்ட அது ரெண்டும் இன்னைக்கு கிடைக்கல, அதனால் இது ரெண்டும் வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்ல மஞ்சள் பொடி, நீங்கள் விரலி மஞ்சள் இருந்தால் அதை கூட சேர்த்து இடித்து போட்டுக்கலாம். நல்ல நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. கலரை பார்த்தீங்களா, மஞ்சளும் பச்சையுமா சேர்ந்து என்ன கலராக இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போது நாம் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை வந்து உங்களுக்கு அது மாதிரி அரித்து தடித்து இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு இதை அப்படியே போட்டுக்க விருப்பம் இல்லைன்னா அதை ஒரு ஜூஸாக பிழிஞ்சிட்டு கூட அந்த ஜூஸை கூட தடவிக்கலாம். நீங்கள் தடவி வச்சிருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுக்கலாம். இது மாதிரி வந்து ஒரு 3 வேளை குளித்தோன்னா நமக்கு அதோட பலன் தெரியும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ண வேணாம். காலை மாலை மறுநாள் காலை அந்த மாதிரி 3 வேளை அப்ளை பண்ணாலே உங்களுக்கு பலன் தெரிஞ்சிடும். சில வேளைகளில் 3 நாள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படியும் சரியாகலைன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போயிடணும், ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.